கரெக்டாக சேலத்தில் இருந்து ஆறு இருபதுக்கெல்லாம் வண்டி எடுத்துட்டாங்க. ஆறு பதினஞ்சுக்கு வந்துருச்சுங்க வண்டி. கரெக்டாக நீங்கள் வந்து ஆறு மணிக்கே வந்துடுங்க இந்த வண்டி. ஆறு பதினஞ்சு ஆறு பத்துக்கெல்லாம் ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகிருது. உடனே வண்டி எடுத்துடுறாங்க. ஒரு மூணு நிமிஷம் தாங்க நின்றுச்சு வண்டி. அருமையானது. சார்ஜ் வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க. சேலத்துலேருந்து பதினஞ்சு ரூபா தான், ஈரோட்டிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா. ரொம்ப கம்மிங்க சார்ஜ் ரேட், ரொம்ப ரொம்ப கம்மி இந்த ட்ரெயினுக்கு. ஈரோட்டிலேருந்து சேலம் வரனால கம்மி தாங்க. காலையில் குளிருக்கு அருமையாக இருக்குங்க. நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சேலம் காலையில் காலங்காத்தால பாருங்கள், பனி மூட்டத்தோட அப்படியே பல்லெல்லாம் நடுங்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்குங்க. ரிட்டன் வர்றக்கெல்லாம் ட்ரெயின் கிடையாதுங்க. ரிட்டன் வரப்போல்லாம் போய் டேமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது பஸ்ஸில் வந்துடுங்க. ஏன்னா ரிட்டர்ன் மறுபடியும் ஆறரைக்கு தான் ட்ரெயின் நைட்டு. ஒரே ஒரு ட்ரெயின் தான் இது. போயிட்டு மறுபடியும் ரிட்டன் ஆறு மணிக்கு தான் வரும் ஈவினிங்கு. கொல்லி சேலம் ஜங்ஷன் அவுட்ருங்க, ஜம்முன்னு இருக்குது. காலைல பாருங்கள், டீ கடையிலேருந்து எல்லா பக்கம் நம்ம ஆளுங்க வேலைக்கு போகிறாங்க பாருங்கள். <laughs> சாமி கும்பிட்டு கிளம்புறாங்க. நம்மளும் காலங்கால அஞ்சு மணிக்கே வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க, வீடியோ எடுக்கிற வேலை. நம்ம அவங்களையும் விட ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ ட்ரெயின் பாருங்கள், ஃபேஸ் அங்கே இருக்குது. யார் தலைவர் எட்டி பார்க்குறாரு. அவர் இவருங்க, அந்த கொடியாட்டுறவருங்க. அந்த கொடியாட்டுறவர் பேர் என்னன்னு தெரில, என்ன பைலட்டுன்னு தெரில. யாருக்காவது தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
அவ்வளோதான் சேலம் அவுட்டு கேபினுங்க. இன்னொரு சும்மா ஒரு முந்நூறு மீட்டரில் வந்துடும். இந்த இதாங்க எல்லா ஜங்ஷன்லேயும் கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளே ஒரு ட்ரெயின் நிற்குது. ஆனால் என்னன்னு தான் தெரில, எதுக்காக கட்டி வச்சுருக்காங்கன்னு தெரில. யாருக்காவது தெரிஞ்சால் இதுவும் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இதாங்க சேலம் அவுட் கேபின்னு. அவ்வளோதாங்க, ட்ராக் மாறிடுச்சுங்க. நேராக போனால் பெங்களூர், ஒசூர், தருமபுரிங்க. நம்மால் தலைவர் ட்ராக் மாறிட்டா அப்படி. வழி பாருங்கள், சுரங்கப்பாதை மாதிரியே இருக்குது. ஜம்முன்னு இருக்குங்க வண்டி, எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்கள். ஓமலூருங்க ஸ்டாப்பு. செம்மையாக இருக்குல்லங்க வியூ பார்க்க, பட்டாசாக இருக்குது. அடுத்த ஸ்டாப்பு ஓமலூருங்க. இந்த மாதிரி ஜேர்னி யாரும் மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் முப்பது கிலோமீட்டர் தாங்க, முப்பது முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் சேலத்துலேருந்து மேட்டூர் டேமு. அருமையான ட்ரெயின் விட்டுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் டைமிங் தாங்க தப்பு. ஒரு கரெக்டாக ஈரோட்டில் ஒரு ஏழரை மணி போல் எடுத்தாங்கன்னா இங்கே வந்து சேர ஒரு ஒம்பதரை மணி ஆச்சுன்னா கூட்டம் வரும். அஞ்சு மணி எடுக்கிறனால யா கூட்டம் இல்லைங்க, கம்மி தான். கலை அவ்வளோதாங்க. இனிப்பா மேலே பாருங்கள், ஜம்முன்னு இருக்குங்க. மேலே ட்ரெயின் போகுதுங்க, ட்ரெயின் போகுது. உங்களுக்கு காட்டுறேன். செம்மையாக இருக்குது பாருங்கள், வேற லெவல் வியூங்க. பறந்துடுச்சுங்க அந்த வண்டி, சரியான ஸ்பீடு அந்த வண்டி. ஓமலூர் சந்திப்புங்க. கலை விவசாய பூமி. ட்ராக் பாருங்கள், ஊருப்பட்ட ட்ராக்குங்க. அந்த ட்ரெயின் பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக போச்சு, செம வியூ.
எல்லாம் அதிகமாக ரொம்ப கம்பு தாங்க போட்டிருக்காங்க. மாங்காய் மரம் பாருங்க, ஊர் ஜம்முன்னு இருக்குங்க. விவசாய நிலம், விவசாய பூமிங்க. தண்ணி தான் கர்நாடகாரன் திறந்து விட மாட்டேறாங்க. தண்ணியும் இல்லைங்க, என்ன பண்ணுறது பாவம். சோளங்க, மக்காச்சோளம், கம்பு, மயில் பாருங்க விளாண்டுருக்கு. நம்ம ஊர் மாதிரியே இருக்குங்க அச்சஸில். இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிற வாழ்க்கையே தனி வாழ்க்கைங்க. பூச்செடிங்க. பா சரியான பனிங்க. பனி மூட்டம் தெரியுதா உங்களுக்கு? காட்டு பனி. கரெக்டாக ஆறு நாற்பதுங்க. ஓமலூர் ஊர் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. நிலம் செம்ம, எல்லாமே கிராமங்க. கிராமம்னாலே மாசு தான். ஓமலூர் ஸ்டாப்புங்க. அவ்வளோதாங்க. அடுத்து வந்துருச்சு மேட்டூர். அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் போயிருங்க. நம்ம ஊர் மாதிரியே இருக்கு பாருங்க சில செங்க சோலை. எல்லா வேலையும் இங்கே இருக்குங்க. வா, இந்த மாதிரி தாங்க வீடு கட்டணும். ஆடு மாடுங்களோட ஜாலியாக இருக்கலாம். நம்மக்கிட்ட தான் நிலம் இல்லைங்களே, இல்லாட்டி நம்ம தான் விவசாயம் பண்ணாமல் இருப்போம். நம்ம ஊர் கரூர் சைடெல்லாம் அவ்வளோக்கு இல்லைங்க. கரூர், திருச்சி, மதுரை பனியெல்லாம் இல்லைங்க. அங்கே காட்டு வெயில் அடிக்குது. காலைல எந்திரிச்சாலே வெயில் முகத்தில் தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது. இங்கெல்லாம் பரவாயில்லைங்க, எவ்வளோ சூப்பரு. செம்ம குளிர் குளிருதுங்க. பனிக்காலம் மாதிரி தான் போய் வாழ்ந்துட்டுருக்கீங்க நீங்கள். ஓமலூர் ஸ்டாப் மக்களே. கரெக்டாக வண்டி ஆன் டைமு ஏழு நாற்பது. வியூ பாயிண்ட்டு பாருங்கள், அப்படியே வளைஞ்சு போகுது ஜம்முன்னு. பூட்ஸு நிற்குதுங்க, பரவாயில்லையே. இங்கிட்டிருந்து பெரிய ட்ராக்கு. இந்த மறுபடியும் ரிட்டர்ன் நம்ம சேலம் தாங்க போகணும், இல்லை வேறு எங்கேயாவது போகுதா பாருங்கள். பூட்ஸ் எவ்வளோ பூட்ஸ் நிற்குது அப்பா.
பாருங்கள், ஓமலூருன்றது இதாங்க. எவ்வளோ அழகான ஒரு கிராமம், அருமையான ஊர். வாய்க்கால் தண்ணி இல்லை. வாங்க இன்றைக்கி போய் மேட்டூர் டேமில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்துடலாம். டுடே நிலவரம். ஓமலூர் சந்திப்பு போர்டு இங்கே இருக்கு பாருங்க. இதாங்க நம்ம ஓமலூரோட பூமி, விவசாய பூமி. வீடு பக்கத்தில் நிலம், வயக்காடு, ஜம்முன்னு இருக்கு பாருங்க ஊர். அவ்வளோதாங்க. மேச்சேரி சாலை, அடுத்து மேட்டூர் தாங்க. அப்படியே மேட்டூரும் பார்த்துட்டு பஸ்ஸில் கிளம்பிடலாம். ஆனால் ட்ரெயின் டிக்கெட்டு தாங்க ரொம்ப ரொம்ப கம்மி, இருபத்தி அஞ்சு ரூபா தான். சேலம் ஈரோட்டிலேருந்து ஈரோட்டிலேருந்து மேட்டூர் டேமுக்கு வந்து வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க. டிக்கெட் ரேஞ்சு கம்மி பண்ணியிருக்காங்க. இல்லை ஜம்முன்னு இருக்குங்க ஊர். விவசாயம்தான். இன்றைக்கு மேலே குளம் அது மாதிரி நிறைய வருங்க. இந்தா தண்ணி தேக்கி வைக்கிற வேறு வழியே இல்லைங்க. ஆஹா ஜம்முன்னு இருக்கு. மேச்சேரி சாலை ஏழு மணிக்கெல்லாம் வந்துச்சுங்க. ஜம்முன்னு இருக்கு மலைப்பகுதி. தண்ணி கம்மினால எல்லாம் வறண்டு கிடக்குதுங்க.
ரொம்ப ரொம்ப தண்ணி கம்மி, அதனால தான்.
என்னடா வேப்ப வேப்ப தலை ராக்கில் வருதுல வேப்ப கடை. ஆ நீப்பு நீப்பு. ஆ நீப்பு அது போய் தலைக்கு வந்து கிருமி அந்த கருவாயே இல்லை.
ஏழு மணிங்க. மேச்சேரி சாலை ஸ்டாப்பு, மேச்சேரி சாலை ஸ்டாப்.
எத்தனாவது படிக்குது? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அதே போட்டுக்குது.
இன்னொரு முப்பது நிமிஷத்தில் போயிருங்க. அரை மணி நேரத்தை இருபது நிமிஷத்தில் போனால் கூட போகும். இருந்தாலும் ஏழு முப்பது அலோடு விட்ருக்காங்க, பார்க்கலாம்.
யார் வந்து பாப் கட்டிங்க?
மேச்சேரி ஸ்டாப். பூட்ஸ் அதிகம், பூட்ஸ் அதிகமாக போகுது, அதனால தான் பூட்ஸ் நிற்கிது பாருங்கள்.
நான் பாப் கட்டிங்க இல்லை ஜடை?
பூட்ஸு
என்னண்ணா என் பொண்ணு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்குது. நாங்கள் தான் போட்டு
நிலக்கரிங்க.
நாங்களே குளிச்சு விடணும், நாங்களே போட்டு. இது மேச்சேரியிலே இளநீ வாங்கிட்டு வாங்கிக்கடா, கம்மி ரேட்டு தான்.
மரமெல்லாம் நிறையா இருக்குங்க. மாங்காய் மரம், தென்னை மரம் நிறையா இருக்குது. ஜம்முன்னு இருக்குங்க ஊர். சரியான குளிர். நம்ம பெங்களூர் குளிர் தாங்க இது. மயில் ஓடுது பாருங்க, தக்க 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 தக்கன்னு ஓடு ஓடு ஓடு. பெங்களூரில் என்ன குளிரோ அதே குளிர் தாங்க இங்கேயும். அப்பா சரியான குளிர், ஜம்முன்னு இருக்குங்க. சூரியன் வருது இப்போதான், இப்போதாங்க சூரியன் அப்படியே வருது வெளிச்சத்துக்கு. அப்பா பாருங்க, ஃபுல்லாக தென்னை மரம், விவசாயங்க, ஃபுல்லாக விவசாயம்தான். தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா இன்னும் எல்லாமே செம்ம செழிப்பாக இருக்குங்க. தண்ணி தான் குறைவா போச்சு.
ஒரு மலை மட்டும் சும்மா நட்டமாக நிற்கிது. நம்ம ஊர் ரங்கமலை மாதிரிங்க. கரூர் பக்கத்தில் அரவாக்குச்சி கிட்டே இருக்கல ரங்கமலை மாதிரி நிற்கிதுங்க. தண்ணி தண்ணிக்கு பஞ்சம்னு நினைக்கிறேங்க இங்கே. எல்லாம் ரொம்ப லாங்கிலிருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க தண்ணி. இந்த ஊர் மக்கள் யாராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மேட்டூர் அவ்வளோதாங்க, வந்துட்டோம். ஒரு அழகான ஜுவனரிங்க, சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் மலை எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். விவசாய பூமினாலே விவசாய பூமி தான். ஆஹா, மாங்காய் நம்மளுக்கு ஒன்று கிடச்சா போதுங்க, எடுத்துடலாம். வியூ பாயிண்ட் இப்போ பாருங்கள், செம்ம மலை. வீடு ஆடு மாடுங்க இல்லாத வீடே இங்கே கிடையாதுங்க. எல்லா வீட்லேயும் ஆடு மாடு இருக்குது. அவ்வளோதாங்க, மேட்டூர் வந்துட்டோம். கரெக்டாக ஏழு முப்பது, ஏழு முப்பத்தி ஏழு நாற்பதுக்குள்ளங்க எடுத்து வந்து வண்டி விட்டுறா. அப்படி நம்ம வண்டிக்கு நாங்கள் கெத்துங்க, எல்லா வண்டியும் நின்று தான் போவோம் நம்ம வண்டி போகும்போது. பாருங்கள், எல்லாமே விவசாயம்தான், விவசாய பூமி சேலம். கலை மேட்டூர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதாங்க மேட்டூர், செம்ம வியூ. கொடைக்கானல் மாதிரி தாங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்கள் மலை, ஊர்.
பட் ட்ரெயின் ஒரு ரெண்டு மூணு ட்ரெயின் விட்டுருந்தா நல்லா இருக்குங்க. இது ஒரே ட்ரெயின் தான். போ காலையில் வந்துச்சுன்னா ஈவினிங் ஆறரை மணிக்கு தாங்க எடுக்கிறாங்க. ஒரே ஒரு ட்ரெயின் தான். இதாங்க மேட்டூரோட அழகு. போகுது பார்த்தீங்களா, ஊருக்குள்ளே போகுது வண்டி. மேட்டூருங்க, மக்களெல்லாம் எழுந்திரிச்சு உட்காந்துருக்காங்க டீ கடையில். இது பூட்ஸு இருந்தால் இந்த கம்பெனி தாங்க, என்ன கம்பெனின்னு தெரில. ஆனால் பூட்ஸு இங்கே இருந்தால் ஊருப்பட்ட பூட்ஸு கிளம்புது. இப்போ தான் தெரியுதுங்க ஏன் இவ்வளோ பூட்ஸ் இந்த ரூட்டில் இருக்குன்ட்டு. இந்த ஊருக்காரங்க எதாவது க இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்கள், இது என்ன கம்பெனி அப்படின்ட்டு. நிலக்கரி தாங்க அள்ளிகிட்ருக்காங்க. பின்னாடி மலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிலக்கரி தான் பிடிச்சி அள்ளிகிட்ருக்காங்க. ஜேசிபி அள்ளி போடுது பாருங்கள் நிலக்கரியை. இங்கேருந்து எங்கே எப்படிங்க நிலக்கரி வருது, அதுதான் டவுட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்பா செம்ம ஃபேக்ட்ரிங்க அது. மேட்டூர் ஃபுல்லாகவே ஃபேக்ட்ரி போல். உள்ள புகை கிளம்பிட்டுருக்கு. ஃபுல்லாக நிலக்கரி அள்ளி போட்டுட்ருக்காங்க பூட்ஸில். இல்லை வணக்கங்க, மேட்டூர் ஸ்டாப்பு வந்தாச்சு. ஜம்முன்னு வந்தாச்சுங்க காலையில் கரெக்டாக ஏழு நாற்பது ஆன் டைமு.
களி மேட்டூர் அணை சும்மா சின்ன ஸ்டாப்புங்க அப்பா. இதுக்கு மேலே வண்டியே கிடையாது. இதுக்கு மேலே ஈவினிங் ஆறு மணிக்கு தான் வண்டி. அதனால் போய் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு ஏறுறீங்கன்னா ஏறிக்கோங்க. இல்லாட்டி பஸ்ஸு பெஸ்ட்டுங்க, பஸ்ஸில் போய்க்குங்க. போகும்போது பஸ்ஸில் போய்க்குங்க. மேட்டூர் ரயில் நிலையம்ங்க. அவ்வளோதான், ட்ரெயின் நின்றுச்சு.